M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் திரு Ela Pugazhendhi அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், வழக்கமா தமிழ்நாட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்துறதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்போ அமலாக்கத்துறை அலுவலகத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ரைடு நடத்திட்டு வருது. இத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
எப்படி பார்க்கிறதுனா, இதுவரையில் இந்தியாவுல இதற்கு முன்பெல்லாம் அரசியல் மாறுபட்ட கருத்துடையவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கலாம், அது வேறு. ஆனால் இப்படிப்பட்ட துறைகள் எல்லாம் தன்னுடைய கடமையை அவங்க பாட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பொதுமக்கள் மிகவும் மதிப்பாங்க, அரசியல் தலைவர்களும் மரியாதை கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு இருந்ததுல அமலாக்கத்துறையெல்லாம் ஒண்ணு. ஆனா பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள் என்னைக்கு வந்து உக்காந்தாங்களோ அன்னைக்கு எல்லா துறையும் நாசப்படுத்தியிருக்கிறார்கள். அதுல ஒண்ணு இந்த அமலாக்கத்துறை. எப்படின்னு சொன்னீங்க, நீங்க கூட கேட்கலாம், நாம பாட்டுக்கு எதிர்கட்சின்னு சொல்லிட்டோம்னா நினைக்காதீங்க. இப்ப கைதாயிருக்காருல்ல மிஸ்டர், யார் அவரு? மிஸ்டர் அங்கித் திவாரி. அந்த அங்கித் திவாரி யார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினா பதினாறுல அப்பாயின்மெண்ட் ஆனார் அமலாக்கத்துறையில. அப்பாயின்மெண்ட் ஆவறதுக்கு முந்தைய அவரோட ஒரு டீமே அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. எல்லோரும் ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்பில் படித்தவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்பில் படித்த இந்த திவாரி, இந்த அங்கித், இவரோடு சேர்ந்தவர்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கலாம். அப்போ இன்னைக்கு இவருடைய நடவடிக்கையை வச்சு பார்க்கின்ற பொழுது ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்புல என்ன சொல்லி கொடுத்திருப்ப, என்ன சொல்லி கொடுப்ப? மற்ற மதத்தவர்களை விரட்டணும்னுவ, அவங்கள உயிரோட பார்க்க கூடாது, நீ தான் இருக்கணும்னா சொல்லி கொடுப்ப. அதுவும் மத வெறி கண்ணை மறைக்கும். அதற்கு அடுத்ததாக சமூக ரீதியாக இப்படிப்பட்ட தவறுகளை நாங்க இப்படிதான் செய்வோம், என்ன இப்ப தப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைப்பாட்டை ஆர் எஸ் எஸ் இவர்களுக்கு உருவாக்கி இருக்கின்றதுக்கு இது ஆதாரம். ஏன்னா இந்த ஆளு முதல்ல அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு நாலு ஸ்டேட்ல பல வேலைகள்ல இருந்துட்டு ப்ரொமோஷன், யாருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறான் பாரு, எப்படிப்பட்ட ஆளுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறான் பாருங்க. ஏன்னா இவன் ஏன்னா இவன் சொன்ன வார்த்தைகள்லாம் அதுக்காக சொல்றோம். ப்ரொமோஷனை வாங்கிக்கிட்டு மதுரைக்கு வந்து வந்த உடனே, இப்ப ஏன்னா விசாரணைகள் எல்லாம் வெளியே வந்துச்சு, வந்த உடனே சொத்து குவிப்பு வழக்கில் யார் யார் இருக்காங்க, வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களையும் பண வரவு செலவுகளையும் கணக்குகளை சரியாக ஒப்படைக்காம யார் யார் இருக்கிறாங்க, இப்படிப்பட்டவருடைய லிஸ்டை எடு. அரசு அதிகாரிகள், அதை போல அரசியல் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எடுன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தான். அப்படி எடுக்கும் பொழுது முதல் பார்வையாக திண்டுக்கல்ல இருக்கிற மருத்துவக் கல்லூரியில பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு டாக்டர், அவர் மேல கேஸ் இருக்கு. அந்த கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு, அது போயிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்துல இவன் உள்ள போறான். யாரு? அமலாக்கத்துறை மிஸ்டர் அங்கித் போய் என்ன பண்றாரு? போன் பண்ணி, நான் அமலாக்கத்துறையில இருந்து பேசுறோம், உங்க மேல இருக்கு, நான் உடனடியாக நாங்களே நேரடியாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும், உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லாம தீர்த்து வைக்கணும்னா மூணு கோடி ரூபாய் கொடுன்றார். மூணு கோடி. டாக்டர் மிரண்டு போறார். மறுத்து சொன்னாலும் அடுத்து என்ன சொல்லிட்டார் தெரியுமா இந்த அங்கித்து, உன் மனைவி பேர்லதான் உன்னுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதனால உன் மனைவியும் கைது செய்வோம். சேர்த்து போட்ட உடனே சரின்ட்டு மூணு கோடி எல்லாம் தர முடியாது, நான் அவ்வளவு வசதி கிடையாது, ஐம்பத்தி ஒரு லட்சம் கொடுக்குறோன்னு பேசி முடிச்சு இருபது லட்சத்தை அப்ப வாங்கிட்டாங்க. யாரு? இதே ஆளுதான், இந்த ஆர் எஸ் எஸ் இந்த பிஜேபி காரன் தான் வாங்கியிருக்கிறாப்புல இருபது லட்சம். அடுத்ததாக தீபாவளி வந்துடுச்சு, இன்னும் முப்பத்தோரு லட்சத்தை கொடுன்னு ப்ரெஷர் கொடுக்குறான். கொடுக்கும் பொழுதுதான் இவர் மனவலி தாங்க முடியாம, தொல்லை தாங்க முடியாம லஞ்ச ஒழிப்புத்துறை நம்முடைய காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் நேரடியா. உடனே என்ன பண்றாங்க, சரி இந்த தேதியில வர சொல்லு, ரசாயனம் தடவப்பட்ட.
இப்போ அந்த மிரட்டுறதுன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல சார், இப்படி மிரட்டி தான் பல இடங்கள்ல மோசடி செய்யறாங்களா?
ஆமா, இப்படி மிரட்டி செய்வதற்காக தான் அந்த லிஸ்டே எடுத்தான். இப்படிப்பட்டவருடைய லிஸ்டே எதுக்கு எடுக்கிறான்? யார் யாரை எங்கெங்க எப்படி எப்படி மிரட்டலாம், எதன் மூலமாக மிரட்டி உருட்டலாம் அப்படின்றதுக்காக தான். இவன் இதையும் சொல்லிட்டு என்ன சொல்றான், இது எனக்கு மட்டும் இல்ல, டாப் டு பாட்டம் அதிகாரிகளுக்கு நான் பார்த்தாகணும், உன்னை காப்பாத்தி ஆகணும்னா இதை கொடுத்தாகணும்ன்றான். திரும்ப அப்புறம் நம்ம நடவடிக்கைக்கு கொடுத்தாங்க. கையும் களவுமாக கார்ல தப்பிச்சு போகும்போது விரட்டி போய் பதினஞ்சு கிலோமீட்டர்ல மடக்கி பிடிச்சி கேஸ ஃபைல் பண்ணாங்க. எடுத்து விசா இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, பிஜேபி எவ்வளவு மோசமானதுன்றதுக்காக சொல்ல வரேன். குடிச்சாச்சு கேஸ் எதுன்னா ரெய்டு பண்றதுன்றது நீங்க கேட்ட மாதிரி அமலாக்கத்துறை என்பது எல்லாத்துலயும் ரெய்டு பண்ணணுவான். அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு மரியாதை உண்டு. இன்னைக்கு அமலாக்கத்துறை அதிகாரிக்காக அந்த அலுவலகத்திலேயே தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை ரெய்ட் பண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது உள்ள நான் இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, இந்தந்த சர்டிபிகேட்ஸ் இருக்கு அப்படின்னு இந்த ஆள் தான் சொல்லியிருக்கான் அங்கே. அதனால போய் பண்றாங்க. பண்ணும் பொழுது எங்கேயாவது உலகத்துல நடக்குமா? யாராவது மனசாட்சி உள்ள ஏத்துக்குவானா? திபெத்து எல்லை பாதுகாப்பு படை, திபெத்து எல்லையில இருக்கிற பாதுகாப்பு படை காவலர்கள் இவருக்கு இவருடைய அலுவலகத்துல வந்து கும்பலா வராங்க. அவங்க எங்க போயிருந்தவங்களையும் கூப்பிட்டு அந்த பாதுகாப்பு படை காவலர்கள் இவங்களை பாதுகாக்கிறாங்க. யாரு? அமலாக்கத்துறை அலுவலகத்தை. இந்த அளவுக்கு ஒரு மிக மோசம். காவல்துறை தெளிவா வந்தாங்க, ஃபைனல் பண்ணாங்க, எல்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க. இதுல இவ்வளவு நடக்கும்போது என்ன தெரியுது? நாம திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைவர் என்ன சொன்னாங்க? தெளிவா அழகா சொன்னாங்க. நம்ம கட்சியிலையும் சொன்னோம் மிக தெளிவாக. அமலாக்கத்துறை என்பது பிஜேபியினுடைய ஏவல், அரசாங்கத்துடைய துறை இல்ல, பிஜேபியினுடைய ஏவல் துறை. இங்க போ, அங்க போ, எதிர்கட்சி தலைவர் மிரட்டு, இங்க வா, அங்க வா. எதுக்கு இந்த நாட்டை ஏன் அப்படி நாசப்படுத்து? எப்படிப்பட்ட இருந்த இந்த இந்திய துணைக்கண்டத்தையே மலிவாகவும் சீரழிக்கின்ற நிலையில் பிஜேபி கொண்டு போயிருக்கிறது என்பதற்கு இது உதாரணம். இதெல்லாம் சொன்னா போர் டுவெண்ட்டி மலை தமிழ்நாட்டுல ஒண்ணு இருக்க, மாநில தலைவர், அந்த மாநில தலை மாநில தலை போர் டுவெண்ட்டி மலை, அது என்ன பண்ணுது, ஒரு ஆளு லஞ்சம் வாங்கிட்டாருன்றதுக்காக அமலாக்கத்துறையை நீங்கள் குறை சொல்லலாமா?
அண்ணாமலை அவர்கள்.
யார் இவரு?
என்ன சொ மெச்சூரிட்டி இல்லாம தலைவர்கள் பேசுறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு.
அதாவது இவர்களுடைய நடவடிக்கை கையும் களவுமாக மாட்டினது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் லிஸ்டை எடுத்தா நாம இப்படி கூட கேட்கலாம்னா, அமலாக்கத்துறை துறையில இருக்கிற அதிகாரிகள், இவரோடு பணியாற்றியவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு கேஸ் இந்தியாவுல இருக்கு. முப்பத்தஞ்சு கேஸ் டெல்லி அமலாக்கத்துறை அதிகாரி, மராட்டியத்துல எல்லா இடங்களிலும், ஏன் அவர்களுடைய மாநிலங்களிலேயே கூட மாட்டிருக்காங்க. இதே மாதிரி கையும் களவுமா புடிச்சு முப்பத்தி அஞ்சு கேஸ் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, போர் டுவெண்ட்டி மேல ஒருத்தருக்காக அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறையில் இருக்கிற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிற வேலையில தீவிரமா இவனுங்க இருந்தது மட்டுமல்ல, மிரட்டல், நாம சொன்னோம்ல ஏவல் துறைன்னு, அந்த மாதிரி ஏவல் துறையாக இவர்கள் மாறி இருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் தெரியுது. அண்ணாமலை எதை வேணா சொல்லலாம், நாம இப்படி கூட கேட்கலாம், எங்கேயாவது ஊர்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டான், உடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, அது என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா சட்டம் ஒழுங்கு நாடு முழுக்க கட்டிடுச்சுன்னு சொல்றிய, அதையும் இதையும் ஒப்பிட்டு பாரு. இது ஒரு துறை சார்ந்து தொடர் கொள்ளைகள் செய்கின்ற கூட்டத்தின் ஆட்டத்தை பத்தி நாங்க சொல்றோம். நீ என்னடான்னா லா அண்ட் ஆர்டர் சரி இல்லாம போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்கிற. நாம சொல்ல விரும்புவது, இந்த ஆட்சி எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுதுதான் இந்தியாவிற்கு விடுகிறது. அது வரையில இதை இப்படிதாம்மா நடக்கும். அதுக்கு இது ஆதாரம். இன்னும் பல வழக்குகள் இவங்க மேல இருக்கிறதையும் நம்ம சொல்றோம்.
நான் பிரதமர் அலுவலகத்தோட நேரடி தொடர்புல இருக்கேன், அதனால ஐம்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதாக தகவல். அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மோசடி கும்பல் இருப்பது போல தெரியுதே சார், நீங்க இத என்ன நினைக்கிறீங்க?
மோசடி கும்பல் இருப்பது போல் தெரியுது இல்ல, இருக்குது. அதை தான் நாம நினைக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் பிரதமர் இது அப்படின்னு சொன்ன உடனே ஒண்ணு சொன்னாங்க. ரெய்டு போனாங்கல்ல, ரெய்டு போகும்போது பாத்தீங்கன்னா இந்த அங்கினுடைய அலுவலக கதவை மூடி பூட்டியிருக்காங்க. பூட்டி வச்சுட்டு சாவியை கொடுக்க மாட்டான். ஏன்? முதல்ல சரியான ஆள் தானே, தப்பு இல்ல, ஏ எதா இருந்தாலும் விசாரிச்சுட்டு போங்கயா, நான் என் மேல என் நேர்மையில் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே. பூட்டிட்டு சாவியை கொடுக்கல. காவல்துறையினர் கேட்கறாங்க, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தகராறு பண்றான். உடனே அந்த பூட்டை உடைச்சிட்டு தான் நம்ம போகணும். அப்ப சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்து சொல்லப்படும் ஜாக்கிரதை அப்படின்லாம் மிரட்டுறாங்க காவல்துறையை. இப்படி பிரதம மந்திரியினுடைய அலுவலகம் பிரதம மந்திரியுடைய பெயரை பயன்படுத்துகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அமலாக்கத்துறை என்பது அங்கிருந்து வருது, அந்த தொடர்புகள்ல இருந்து வருது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். It is understood, அவ்வளவுதான்.
இப்போ திடீர்னு சிபிஐ வந்து இதை எங்க பக்கம் விட்டுருங்க, நாங்க இந்த வழக்க பாத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தயங்குற மாதிரி தெரியுதே சார், பொறுக்க மாட்டேங்கிறாங்களே, இதுக்கான காரணம் என்ன?
இதுக்கான காரணம் என்ன, நம்ப முடியல. ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் இப்ப நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் சரியானது, நல்லா இருக்கக்கூடியது, அருமையான துறையை சேர்ந்தது அப்படின்னு எல்லாரும் உலகமே பாராட்டி கொண்டிருந்த துறைகளை சர்வ நாசமாக்கி வச்சிருக்கிற பிஜேபி, அந்த பிஜேபி சிபிஐ சி சிபிஐ என்பதெல்லாம் பிரமாதமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனா இருந்தது, இப்ப அதிலேயும் இவர்கள் நுழைந்திருக்கிறார்கள். ஆகவே இதை கொண்டு போய் அவங்ககிட்ட ஒப்படைச்சா உடனே அங்கிட்ட ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறந்துட்டு சுத்தமா ஃபைல க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இவனுடைய வேலை அதுதான். ஆகவே சட்டப்படியான நடவடிக்கை சரியாக எடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய போலீஸ், நம்முடைய காவல்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமான நடவடிக்கை தான் சரியாக இருக்கும். அதுக்காக
சட்டமன்றத்துல மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறாரு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். நீங்க என்ன பண்ணாலும் கையெழுத்து போட மாட்டாரு போல தெரியுதே சார்.
அதாவது ஒருத்தன் ஒண்ணு அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கணும், இல்ல உச்ச நீதிமன்றம் இறுதியாக இருக்கிற நீதித்துறை நமக்கு இந்தியாவுல உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணைகளை அறிவுரைகளை கேட்கணும். பின்னால ஆர்டர் வரும், அது ஒரு பக்கம். இப்படி உனக்கு அறிவுரைகளை எடுத்து சொல்றாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். உனக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்ன, செக்ஷன் டூ ஹண்ட்ரட்ல என்ன இருக்கும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த அரசு நிறைவேற்றி தருகின்றவைகள் மக்களாட்சி தத்துவத்துக்கு தானே. அதை ஒரு ஆளுநர் என்ன பண்ணணும்? நம்முடைய முதலமைச்சர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி என்ன சொன்னார் தெரியுமா? மிக அழகாக சொன்னார். தமிழ்நாட்டின் ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்விற்கு, தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு துணையாக இருக்க வேண்டும். மாநில அரசு செய்கின்ற பணிகளுக்கு, மக்கள் நல பணிகளுக்கு நீங்கள் துணையாக வாருங்கள். இன்னும் கூட ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நெருக்கத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி நிலுவைத் தொகைகளை பல ஆண்டுகளுக்கு முன்பாக அடிக்கல் நாட்டிவிட்டு இன்னும் கட்டாமலே வைத்திருக்கின்ற எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரை, இப்படி இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக தமிழகத்திற்கு வராமல் நின்று கொண்டிருப்பவைகளை நீங்க உங்க நெருக்கத்தை பயன்படுத்தி ஒரு ஆளுநர், தமிழ்நாட்டு ஆளுநர் மக்களுக்காக பேசுங்க, நாங்களும் இருக்கோம், பேசி அதை கொண்டு வந்து சேர்த்தா பாராட்டலாம். அதை விட்டுட்டு மக்களுக்காக எதை செய்தாலும் அதை தடுக்கிறது. இப்போ அவனுக்கு என்ன இருக்கு, முதல்ல நிறைவேற்றி அனுப்புறோம், பாக்குறாரு, அவருக்கு புரியல, இது தெரியல, அதுக்கு இதுன்னு ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அதை ரிட்டர்ன் பண்றாரு, விளக்கம் கேட்டு. உடனே அரசு என்ன பண்ணுது, விளக்கத்தை அப்படியே தந்துடல, அந்த விளக்கத்தையும் மீண்டும் சட்டமன்றத்தை கூட்டி மக்கள் கருத்தாக அதை எடுத்து சொல்றாங்க. மக்கள் மன்றத்துல நிறைவேற்றி ரெண்டாவது முறை அனுப்புனா ஒழுங்கா கையெழுத்தை போட்டு அனுப்பணும். நீ கேட்ட பிரச்சனைக்கு விளக்கத்துக்கு அங்க கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது தடவை மறுபடியும் உங்ககிட்ட அனுப்புனதை போய் நீ பிரசிடென்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லிது, செகண்ட் டைம் கிளியர் பண்ணி உனக்கு திரும்ப அனுப்புனாங்க நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக, அதை நீ தான் கேட்ட, உனக்கே பதில் வந்து நீ அதை வந்து கிளியர் பண்ணி அனுப்பலாம். அதை விட்டுட்டு அதை போய் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பக்கூடாது, அதற்கான அதிகாரம் உனக்கு இல்லை. ஒண்ணு, வித்து ஹெல்டு பண்றதுக்கான அதிகாரமும் கிடையாது, நிறுத்தி வச்சுக்கிறான் அந்த அதிகாரமும் கிடையாது. ஆக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் என்பதுதான் முக்கியம். நீ வந்து ஒரு நாமினி, நியமன உறுப்பினர், ஒரு நியமன உறுப்பினர் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பது சட்டம் அனுமதிக்காது, தவறானது என்பதை பஞ்சாப் கேஸ்ல பன்வாரிலால் புரோஹித்துக்கு ஏன் இப்படி இருக்கிறீங்க, மாநில அரசு கூட்டிய சட்டமன்றத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்லாம் அந்த பன்வாரிலால் புரோஹித் சொன்ன உடனே நெருப்போடு விளையாடாத, இந்தியாவின் ஜனநாயகத்தோடு விளையாடாதீர்கள் என்று கோர்ட்டே சொல்லுது. இன்னைக்கு அந்த புரோஹித் என்ன பண்ணாரு, நிறுத்தி வச்ச பத்தியும் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு ஒழுங்கா கையெழுத்த போட்டு பஞ்சாப்ல. ஆனா இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவி திரும்பவும் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன் அப்படின்னு இது பண்ணிட்டு கோர்ட்ல இப்ப லெவன்த் அன்னைக்கு இருக்கு ஹியரிங். அந்த லெவன்த் அன்னைக்கு தெளிவா சொல்லி ஆகணும், ஆர்டர் மேல ஆர்டர் வரப்போகுது. ஒழுங்கா இருந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரக்கூடிய மசோதாக்களை நீ என்ன குறை கண்டுபிடிச்சிட்ட, என்ன உனக்கு அதுல ஒத்துக்கொள்ளாதது என்ன, ஏன் இப்படி பண்ற? வேந்தர்களுடைய நியமனமாக இருந்தாலும் சரி, இன்னும் தொழிலாளர்களுடைய நியமனமாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஒரு பொறுப்பு நியமனம் செய்கிற சட்டம் ஒண்ணு அதுல வருது, அதெல்லாம் கூட நிறுத்தி வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறிய, ஏன் இப்படி செய்யறன்னு கேட்டாச்சு கேட்டாச்சு அது அப்படியே இருக்கு. இப்ப அவங்க வக்கீல்கள் சொன்ன கேள்விக்கு வந்து நம்ம அட்வொகேட்ஸ் பதில் சொல்றதுக்கு முந்தி ஜட்ஜஸே பதில் சொல்லிட்டாங்க. Shut up, what is this அப்படின்னு டைரக்டாவே கேட்டாங்க. இது என்ன, இந்தியாவுல இருக்கிறது சட்டப்படி நடந்தாகணும், ஆளுநர்கிட்ட சொல்லி உடனடியா வேலையை பாருங்கன்னு சொல்லியாச்சு. இன்னும் ஒரு கருத்தும் இருக்கு இதுல, அதை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். எல்லாவற்றையும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பக்கூடாது. முறையா முறையா என்ன செய்யலாம்னா, இந்திய கூட்டாட்சி அமைப்பிற்கு விரோதமாக குடியரசுத் தலைவர், ஆளுநர் போன்ற பெரும் பொறுப்புகளுக்கு மாறுதலாக இல்லை, கான்ஸ்டியூஷன் லா என்பது போல சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு போன்ற நீதிமன்றங்களுடைய நடைமுறைகளில் தலையிடும் விதமாக இப்படி அயல்நாட்டில் சம்பந்தப்பட்ட த தவறான சில விஷயங்கள் குறித்து ஒரு மாநில அரசு நிறைவேற்றி ஏதேனும் மசோதா அனுப்பினால் அதை உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு நீ அனுப்பலாம். இதெல்லாம் வந்து இப்ப வந்திருக்கிறது எல்லாமே உன் வேலை, நீ இருந்து நீ பார்த்து அனுப்ப வேண்டிய வேலை. இதை ஏன் இப்படி செய்யறீங்கன்னும் போது தமிழ்நாட்டு மக்களை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பிஜேபி? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட வேலையை செய்கின்ற இவர்களுக்கு இப்ப வரக்கூடிய இப்ப அஞ்சு மாநில தேர்தல் பதிலே சரியான அடியாக அவர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் எதிர்காலத்துல அடுத்த ஆண்டு பிஜேபியை வீட்டுல போய் உட்கார வைக்கிறதுக்கான வேலையாகத்தான் இப்ப அவர்கள் வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் செய்வாங்க, செய்யட்டும். செய்ய செய்ய மக்கள் வெறுப்பு விரோதம் வந்தே தீரும்.
நீதிபதி முதலமைச்சரும் ஆளுநரும் அமர்ந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்றாரு. முதலமைச்சர் அவர்கள் போய் பேசலாம்ல சார்? ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாம்ல ஆளுநர் கிட்ட.
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே சொல்லிட்டார், முதலமைச்சர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நிர்வாகம். எட்டு கோடி மக்கள் வாழ்கின்ற மாநிலத்தினுடைய ஏக பிரதிநிதி, முதன்மை பிரதிநிதி. அவருடைய நிலையும் ஒரு நியமனம், ஒரு நாமினி. குடியரசுத் தலைவர் நினைச்சா இன்னைக்கு, நாளைக்கே வேற ஒரு போடலாம், இன்னொரு நாள் போடலாம். இவங்களுக்கு என்று அதிகார பரவு ஒண்ணுமே கிடையாது. இத்தனை நாள் இருக்கணும், அத்தனை நாள் இருக்கணும்ன்றது கூட. ஆக அப்படிப்பட்ட ஒரு நியமன பொறுப்புல இருக்கிறவங்க தான் முதலமைச்சர் அழைத்து பேசணும். அதுதான் முறையும் கூட. அவங்க கிட்ட போய் முதலமைச்சர் என்கிட்ட பேசுங்க பேசுங்கன்னா எப்படி இருப்பானுங்க நியமன உறுப்பினர்கள்? இப்ப இருக்கிறதே ஆணவம் கண்ணை மறைக்குது. இன்னும் அதெல்லாம் செஞ்சு யாராவது ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா அவ்வளவுதான், அக்கிரமம் அநியாயம் தலைவிரிச்சு ஆடும். முறையாக கோர்ட்டு சொன்னது கவர்னர் முதலமைச்சரை சந்தித்து அழைத்து பேசவும், இது சரியான நெறிமுறையா.
இனியும் ஒத்து வரவில்லை என்றால் நாங்களே உத்தரவிட நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எழுவர் விடுதலையில நீதிமன்றமே தலையிட்டு தீர்ப்பு கொடுத்த மாதிரி இந்த பத்து மசோதாக்கள் விஷயத்திலையும் நீதிமன்றத்தாலதான் தீர்வு கிடைக்குமா சார்? ஏன்னா ஆளுநர் மூலமா தீர்வு வர்ற மாதிரி தெரியலையே.
ஆளுநர் எல்லாம் வந்து இப்ப வந்திருக்கிறவங்க எல்லாமே ஆர் எஸ் எஸ் காரங்க தான். அவங்களுக்கு யாரும் அவங்களுக்கு சொந்த அறிவே கிடையாது, சுய புத்தியே கிடையாது. அவங்க எங்காவது காலேஜுக்கு போறது, எங்காவது போறது, பட்டமளிப்பு விழா ரெண்டு வருஷத்துக்கு எந்த யூனிவர்சிட்டிக்கும் போகாம நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் வெளிநாட்டு வேலை கூட போக முடியல, எங்கேயுமே அடுத்த பல்வி கல்வியில கூட சேர முடியாம ஆக்கி விட்டது இந்த ஆர் எஸ் எஸ் ரவி தான். சும்மா டிலே பண்றது எல்லாம் பண்றது. இப்ப கூட உயர்நிலை செயல் திட்ட குழு, இது உயர்நிலை கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் டாக்டர் பொன்முடி அவர்களெல்லாம் இவங்க கூப்பிடுறதுல பேசுறது. இவருக்கு உண்மையிலேயே ஒரு அறிவு இருந்தா, உண்மையிலேயே நாட்டுல நல்லா இருக்கணும், கல்வி நல்லா இருக்கணும்னா அமைச்சரை எல்லாம் அழைத்து பேசி நல்ல விதமாக செயல்படுந்தாலும் நம்ம முதல்வர் சொல்றாரு, உன்னை யாரு வேணாம்னாங்க. ஆனா தான் தோன்றித்தனமாக செய்கிறது, பட்டமளிப்பு விழாவில போய் ஆர் எஸ் எஸ் பத்தி பேசுறது, ஒழிஞ்சு போன அழிஞ்சு போன பஞ்சாங்க பரதேசிகளை எல்லாம் பட்டமளிப்பு விழாவில மாணவர்கள் மத்தியில போய் பேசிட்டு வரக்கூடிய ஒரு ஆள் தான் ஆர் எஸ் எஸ் ரவி. இந்த ரவியை வச்சுக்கிட்டு இப்ப வேந்தர்கள் நியமனம் அது அப்படியே இருக்கு. இதை போல ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு துறையிலும் ரவி வந்து முறையாக நடந்து கொள்ளவே இல்லை. அவர்கிட்ட நீங்க எதையும் சரியாக எதிர்பார்ப்பது என்பது தவறு.
சமீபத்துல பார்க்கும்போது நிறைய வருமான வரித்துறை ரைடும் அமலாக்கத்துறை ரைடும் திமுக அமைச்சர்களுக்கு சொந்தமான வீட்டுல இடத்துலதான் வந்து நடந்திருக்கு. சோ எல்லாரும் சொல்றது என்னன்னா, இந்த ஆட்சி காலத்துல இவங்களோட ஊழல் பெரிய அளவுல அம்பலப்பட்டுருச்சு, அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களுக்கு ஒரு பெரிய அடி விழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவுக்கு பின்னடைவு?
நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்தியாவிலேயே சிஏஜியினுடைய அறிக்கையின்படி ஏழு புள்ளி ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று இந்திய துணைக்கண்டத்தின் ஒன்றிய அரசாங்கத்தை பற்றி அந்த துறை சார்ந்ததே அறிக்கை வெளியிட்டாங்க. இப்படி ஊழலில திளைத்துக் கொண்டிருப்பவர்கள் இன்னும் கூட பச்சையா சொல்லணும்னா, இந்தியாவிற்கு வாங்குகின்ற ரஃபேல் போர் விமானத்துல காங்கிரஸ் ஆட்சி போட்ட விலையை மூணே மாசத்துல நாலு மடங்கு அதிகப்படுத்தி அந்த விமானத்தை வாங்கி அங்க இருக்கக்கூடிய ரஃபேல் கம்பெனி அங்க இருக்கிற கோர்ட்ல இந்திய அரசாங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் கமிஷனை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்காங்க. இப்படி வெளிநாட்டுல காரி துப்பக்கூடிய அளவுக்கு இப்ப ஹிண்டன்பர்கினுடைய செய்தித்தாள்களுடைய நிறுவனங்கள் மூலமாக வந்தது எல்லாமே ஊழலில ஊறி தெளித்த பாஜக காவிகள், இந்த அமலாக்கத்துறை அவர்களுடைய அதிகாரியினுடைய ஊழல், இப்படி ஊழலிலேயே இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறோம். நம்முடைய தமிழ்நாட்டுல திமுக மேல ஏதாவது களங்கத்தை சுமக்கணும், பழியை சுமத்தணும்னு வேகமா செய்யறானுங்க. ஆனா செய்து அதன் மூலமாக சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, நாங்க சட்டப்படி கோர்ட்ல பார்ப்போம். கோர்ட்ல நம்ம நடத்தும் போது நாங்க சொல்லுவோம்னு முடிவு பண்ணி சொல்லியாச்சு. அதே நேரத்துல ஒரு கேள்வி, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கின்ற கோப்புகள் இருக்குல்ல, அந்த மசோதா அந்த கோப்பை அனுமதி தராமல் ஏன் ஆர் எஸ் எஸ் ரவி நிறுத்தி வச்சு? முன்னாள் மந்திரி அமைச்சர் வீரமணி, ஏன் இதுக்கு முந்தி குட்கா ஊழல், இந்த மாதிரியான ஆட்களுடைய ஃபைல் எல்லாம் ஏன் நிறுத்தி வச்ச? அதுக்கு என்ன அடிப்படை காரணம்? பச்சையா தெரியும். இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு முதலமைச்சராக இருந்து ஊழல் குற்றச்சாட்டி தண்டிக்கப்பட்டது ஜெயலலிதா. பயன் போட்டது, சிறை தண்டனை கொடுத்ததும் ஜெயலலிதாவுக்கு தான். அந்த ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் இருந்த இந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஃபைல்கள் போனா அதை ஏன் நிறுத்தி வச்சிருக்க? அதுக்கு பதில் சொல்லு. இப்படி ஒட்டு மொத்தமாக ஊழலின் உறைவிடமாக இருக்கக்கூடிய பாஜக அந்த கும்பல் திமுக மேல இல்லாத பழியை எதை வேணா போடு, கோர்ட்ல சட்டப்படியாக நாம் சந்திப்போம்னு முதலமைச்சர் சொன்னார்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
வணக்கம்.